வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது ஜெப்னா ஃபெஸ்டின் காலை நேர தலைப்புச் செய்திகளோடு.
மன்னாரில் பதட்டம். இரவோடிரவாக காற்றாலை உபகரணங்கள் நகருக்குள் வருகை.
யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் நேற்று 4 உயிரிழப்பு சம்பவங்கள் பதிவு. யாழ்ப்பாணம் திருநெல்வேலி பகுதியில் சுமார் 27 லட்சம் ரூபாய் பெறுமதியான பொருட்கள் திருட்டு. சந்தேக நபர்கள் 4 கைது. நல்லூர் திலீபன் நினைவேந்தலில் குழப்பம். நிகழ்வை குழப்பியவர் துரத்தி அடிப்பு. கடமையில் இருந்த போலீஸ் அதிகாரியை அச்சுறுத்தியதாக அர்ச்சுனா எம்பி மீது வழக்கு தாக்கல். 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் நவம்பர் 7ஆம் திகதி பாராளுமன்றில் ஆரம்பம். யாழ்ப்பாணம் தையிட்டி விகாரை காணி தொடர்பில் அமைச்சர் வெளியிட்ட முக்கிய தகவல். ஐக்கிய நாடுகளின் பொதுச் செயலாளரை சந்தித்தார் ஜனாதிபதி அனுர. கனடா அனுப்புவதாக கூறி சுமார் 38 லட்சம் ரூபாய் அபேஸ். பம்பலப்பிட்டியில் சம்பவம். நாட்டில் தொடரும் சீரற்ற காலநிலை, பல மாவட்டங்களுக்கு மண் சரிவு எச்சரிக்கை. கைது செய்யப்படுவதற்கு முன்னர் பிணை கேட்ட முன்னாள் அமைச்சர் மனுச நாணயக்கார.
மக்களின் எதிர்ப்பை மீறி பலத்த போலீஸ் பாதுகாப்புடனும் கலகம் அடக்கும் போலீசார் துணையுடனும் காற்றாலை மின் கோபுரங்கள் அமைப்பதற்கான பொருட்கள் பாரிய வாகனங்களில் நள்ளிரவில் மன்னார் நகரை நோக்கி கொண்டுவரப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஒன்று கூடிய நூற்றுக்கணக்கான மக்கள் மற்றும் அருட்தந்தையர்கள் இணைந்து மன்னார் நுழைவு பகுதியில் வீதியை மறித்து போராட்டம் ஒன்றை நடத்தி வருகின்றனர். இதனால் மன்னார் நகர பகுதியில் பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் நேற்று பல்வேறு இறப்பு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. வயிற்றில் வைக்கப்பட்ட குழாயை அகற்றுவதற்கு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்ட 29 வயதுடைய தாய் உயிரிழந்துள்ளார். உடுவில் பகுதியைச் சேர்ந்த பிறந்த 4 மாதங்களேயான குழந்தைக்கு 24ஆம் திகதி தடுப்பூசி ஏற்றிய நிலையில் நேற்று உயிரிழந்துள்ளது.
யாழ்ப்பாணத்தில் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் பிறந்து உயிரிழந்த இரட்டை குழந்தைகளின் 28 வயதான இளம் தாயாரும் நேற்று உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணம் சாவல்கட்டு பகுதியைச் சேர்ந்த 17 வயது இளைஞன் நேற்று சித்தப்பாவுடன் கடற்தொழிலுக்கு சென்ற நிலையில் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணம் திருநெல்வேலி வர்த்தக நிலையம் ஒன்றினை உடைத்து அதிலுள்ள பொருட்களை திருடிய 19, 27, 30 மற்றும் 32 வயதுடைய சந்தேக நபர்கள் நால்வர் கோப்பாய் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த வர்த்தக நிலையமானது இரவு உடைக்கப்பட்டு 27 லட்சம் ரூபாய் பெறுமதியான பொருட்கள் களவாடப்பட்டிருந்தன. இந்நிலையில் வர்த்தக நிலைய உரிமையாளர் இது குறித்து கோப்பாய் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்திருந்தார். விரைந்து நடவடிக்கை எடுத்த கோப்பாய் போலீசார் குறித்த சந்தேக நபர்கள் நால்வரையும் கைது செய்ததுடன் களவாடிய பொருட்களையும் மீட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் நல்லூரில் இடம்பெற்ற நினைவு நாள் இறுதி நிகழ்வில் குழப்பம் விளைவித்த நபர் ஒருவர் அங்கிருந்து பொதுமக்களால் விரட்டி அடிக்கப்பட்டு நையப்புடைக்கப்பட்ட சம்பவம் இடம்பெற்றுள்ளது. நினைவு நாள் நிகழ்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருந்த வேளையில் நபரொருவர் அங்கு சென்று குழப்பம் விளைவிக்கும் வகையில் சில செயற்பாடுகளை செய்துள்ளார். அரசியல் கட்சிக்கான வேண்டுகோள் என்று எழுதப்பட்ட விளம்பரம் ஒன்றை எடுத்துக்கொண்டே அவர் குழப்பம் விளைவித்தார். அதன் பின்னர் குறித்த நபரை அங்கிருந்து மக்கள் இணைந்து பிடித்து இழுத்து கொண்டு சென்றுள்ளனர்.
என்ன எழுதிருக்கா? அடிக்க கூடாது. அடிக்கிறதுக்கு என்ன உரிமை இருக்கு? அவரை ஏன் இப்ப அடிக்கிறீங்க? அவரை ஏன் இப்ப அடிக்கிறீங்க? நிப்பாட்டாட்டி என்ன செய்யுங்க? என்ன செய்யுங்க? வீட்டை எடுக்காட்டி என்ன செய்யுங்க? அடிக்கிறதுக்கு என்ன உரிமை இருக்கு ஒரு ஆளுக்கு? நல்லா செய்வீங்க போங்க. ஏன் திலீபன்னா என்ன உன்ன என்ன சொத்தா? ஏன் ஒரு அரசியல் கட்சியின் சொத்தா திலீபன்னா?
5 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்த திலீபனின் 38வது நினைவு தினம் யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகம் மற்றும் நல்லூரில் உணர்வு பூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது.
நோன்பினை ஆரம்பித்த அவருடைய ஆரம்பித்த இடத்திலே போரிலே தன்னுடைய அவயவங்களை இழந்த முன்னாள் போராளி செல்வரட்னம் அவர்களினாலும் பொது ஈகை சுடரானது சம நேரத்திலே இரு இடங்களிலும் ஏற்றப்பட்டு கொண்டிருக்கிறது.
கடமையில் இருந்த காவல்துறை அதிகாரியை அச்சுறுத்தியதாக கூறப்படும் குற்றச்சாட்டு தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக கோட்டை நீதவான் நீதிமன்றம் உத்தரவொன்றை பிறப்பித்துள்ளது. அதன்படி குறித்த குற்றச்சாட்டு தொடர்பில் விசாரணை நடத்தி நீதிமன்றத்தில் அறிக்கை தாக்கல் செய்யுமாறு புறக்கோட்டை காவல்துறை பொறுப்பதிகாரிக்கு கோட்டை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. யாழ்ப்பாணம் தையிட்டி திசவிகாரை அமைந்திருக்கும் காணியை கையகப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என புத்த சாசன கலாச்சார அமைச்சர் ஹினிதும சுனில் செனவி சபையில் தெரிவித்துள்ளார். வலி வடக்கு காணிகள் கையகப்படுத்துவதாக பல தகவல்கள் ஊடகங்கள் வாயிலாக அறிந்து கொண்டேன். தையிட்டி திச விகாரை காணி தொடர்பில் பதிவு சிக்கல்கள் காணப்படுகின்றன. இது தொடர்பில் பல குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளன. அதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். தையிட்டி காணி விடுவிப்பு தொடர்பில் நாம் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டோம் என தெரிவித்துள்ளார்.
මම කලිනුත් ගරු කතානායකතුමනි සඳහන් කළා වගේම බුද්ධ ශාසන අමාත්‍යාංශයට තදනුබද්ධව ඉඩම් අමාත්‍යාංශය ඇතුළු.
கௌரவ வீதி, துறைமுக மற்றும் உள்நாட்டு வெளிநாட்டு விமான சேவை அமைச்சர் மதிப்புக்கும் அன்புக்கும் உரிய பிமல் ரத்நாயக்க அவர்களே, கடந்த வாரம் யாழ்ப்பாணத்தில் நடந்த சிறப்பு ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தங்களுடைய தலைமையில் யாழ் மக்களுக்கு மிகவும் அடிப்படையான உட்கட்டமைப்பு வசதிகள் தொடர்பாக தாங்கள் மிகுந்த சிரத்தையுடன் சிறப்பான ஒரு கூட்டத்தை கூட்டியது நினைத்து பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அதில் விவாதிக்கப்பட்ட விடயங்களில் இரண்டு முக்கியமான விடயங்கள் பொதுமக்களின் நலன் கருதி பாராளுமன்றத்தில் விவாதிக்கப்பட வேண்டிய விடயமாக மாற்றப்பட்டிருக்கிறது. முதலாவது, பலாலி விமான நிலையம் சர்வதேச விமான நிலையம் என்று தாங்கள் சொல்லிக்கொள்ளும் ஒரு இடம். இரண்டாவது, காங்கேசன் துறை இறங்குதுறை, அதை துறைமுகம் என்றும் பொருள் கொள்ளலாம். வடக்கு மாகாணத்தின் அபிவிருத்தியில் எந்த ஒரு நபருக்கும் இல்லாத அக்கறையை இந்த அரசாங்கம் செலுத்துவது கண்டு பூரிப்படைந்து தங்கள் அரசாங்கத்தின் அர்ப்பணிப்புகளை நினைத்து பூரிப்படையும் பாமர மக்களில் நானும் ஒருவன். ஆனால் வெறும் வாய்ப்பேச்சுகளால் ஒரு வருடத்தை கடந்துவிட்ட அரசாங்கத்திடமிருந்து நிலையான அபிவிருத்தி ஒன்றை வடக்கு மாகாணத்துக்கு பெற்றுக் கொடுத்து விட வேண்டும் என்ற அடிப்படையில் எதிர்க்கட்சியிலிருந்து மிகவும் கரிசனையுடன் சில விடயங்களை தங்களிடம் கேட்க வேண்டி இருக்கிறது.
ஐக்கிய நாடுகள் பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்டேரஸை நியூயார்க்கில் உள்ள ஐநா தலைமையகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். குறித்த சந்திப்பில் சிநேகபூர்வ உரையாடல் இடம்பெற்றுள்ளதுடன் இலங்கையை பொருளாதார, சமூக மற்றும் அரசியல் ரீதிகளில் புதிய உயரத்திற்கு கொண்டு செல்வதற்காக அரசாங்கம் மேற்கொண்டு வரும் செயற்திட்டங்கள் குறித்து பொதுச் செயலாளரிடம் விரிவாக ஜனாதிபதி விளக்கியுள்ளார். கனடாவுக்கு அனுப்புவதற்காக கூறி மக்களை ஏமாற்றும் நோக்கத்துடன் போலி ஆவணங்களை தயாரித்து வைத்திருந்ததற்காக இரு பெண்கள் உட்பட மூவர் நேற்று பம்பலப்பிட்டி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். பம்பலப்பிட்டி போலீஸ் நிலையத்திற்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் சோதனை நடாத்தப்பட்டு அவர்களிடம் இருந்து போலி விசா ஸ்டிக்கர்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் பொரளை பகுதியைச் சேர்ந்த 69 வயதுடையவர் என்றும் 2 பெண் சந்தேக நபர்களும் 26 மற்றும் 68 வயதுடையவர்கள் என்றும் அவர்கள் கோணகனாரா மற்றும் பொரளை பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்றும் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். விசாரணைகளில் ஒரு சந்தேக நபர் மாத்திரம் கனடாவுக்கு அனுப்புவதாக உறுதியளித்து 38 லட்சம் ரூபாய் அளவில் பணத்தை மோசடி செய்துள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக நாட்டில் பல மாவட்டங்களுக்கு மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி காலி மற்றும் ரத்னபுரி மாவட்டங்களுக்கு முதலாம் நிலை மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. களுத்துறை மற்றும் மாத்தறை மாவட்டங்களுக்கு இரண்டாம் நிலை மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டில் தான் கைது செய்யப்படுவதற்கு முன் தனக்கு பிணை வழங்குமாறு முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்கார மனு ஒன்றை சமர்ப்பித்துள்ளார். லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால் கைது செய்யப்படுவதற்கு முன்னர் தன்னை பிணையில் விடுவிக்குமாறு அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். கொழும்பு தலைமை நீதவான் இந்த மனுவை பரிசீலித்துள்ளார். 2026ஆம் ஆண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்டம் மூலம் தொழிலாளர் அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோவால் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது.
ஒதுக்கீட்டு சட்டம் மூலத்தின் இரண்டாம் வாசிப்பு எனப்படும் நிதியமைச்சர் என்ற முறையில் வரவு செலவு திட்ட முன்மொழிவுகளை உள்ளடக்கிய ஜனாதிபதியின் வரவு செலவு திட்ட உரை நவம்பர் 7ஆம் திகதி இடம்பெறவுள்ளது. வரவு செலவு திட்டம் இரண்டாவது வாசிப்பு மீதான விவாதம் நவம்பர் 8 முதல் நவம்பர் 14 வரை 6 நாட்கள் நடைபெறவுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையின் 80வது பொதுச்சபை அமர்வில் கலந்து கொள்வதற்காக அமெரிக்காவிற்கு மேற்கொண்ட விஜயத்தை நிறைவுறுத்தி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜப்பான் நோக்கி புறப்பட்டு சென்றுள்ளார். ஜனாதிபதி இரவு ஜோன் எஃப் கெனடி சர்வதேச விமான நிலையத்தில் இருந்து ஜப்பான் நோக்கி புறப்பட்டு சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜப்பான் அரசாங்கத்தின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி செப்டம்பர் மாதம் 27ஆம் திகதி முதல் 30ஆம் திகதி வரை ஜப்பானுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொள்ள உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் காலை நேர செய்திகள் நிறைவுக்கு வருகின்றது. தொடர்ந்தும் இரவு நேர தலைப்பு செய்திகளுடன் சந்திக்கும் வரை நன்றி.